குழந்த பிறந்து ஒரு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்குன்னு தனித்தனியாக ஸ்பெஷலாக நம்ம செஞ்சு மிக்சியில் அரைச்சி மசிச்சு தரணும். அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் வந்து நாம் என்ன சாப்பிட்றோமோ, பெரியவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதையே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதையே வந்து சாப்பிட வைக்கணும். நாம் சாப்பிடும் போது அவங்களும் நம்மளை பார்த்து சாப்பிடுவாங்க. ஒரு வயசுக்கு மேலே வந்து குழந்தைங்களுக்கு வந்து பல் வந்து இருக்கும் இல்லையா, அதனால் வந்து எல்லா திட உணவுகளும் வந்து கொடுக்கலாம். இப்போ காலையில் வந்து ஹெல்த்தியாக இட்லி அந்த மாதிரி கொடுக்கலாம். மதியம் வந்து சாப்பாடு, பருப்பு குழம்பு அந்த மாதிரி. நைட்டுக்கு வந்து நாம் என்ன சாப்பிட்றோமோ தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிட்டு வரலாம். ஒரு வயசு ஆன குழந்தைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் வந்து நம்ம உணவு கொடுக்கணும். மூணு டைம் வந்து சாப்பாடு அந்த மாதிரி, மீதி ரெண்டு டைம் வந்து கூழ், ஜூஸு, ஃப்ரூட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம். கூழ்னால் ஒரு நாளைக்கு வந்து ராகி கூழ், ஒரு நாளைக்கு வந்து அரிசி கஞ்சி, ராகி கஞ்சி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.